அப்போஸ்தலர் 9:6. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரும்பாலும் தேவன் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை மையமாக வைத்தே அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செயல்படுகிறது. தேவன் எனக்கு என்ன செய்வார், தேவனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்ற விதமான எதிர்பார்ப்புகள் தான் ஆவிக்குரிய செயல்பாடுகளுக்கு பின்னால் உள்ளது. இதுதான் தேவ நன்மைகளை கண்டு களிகூர முடியாமல் போவதற்கான முக்கிய காரணம். ஜெபம், தியானம், ஆராதனை, விசுவாசம் என ஆவிக்குரிய பல காரியங்கள் இருந்தும் பலரால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களில் திருப்தியான அனுபவங்கள் இல்லை. இது பானையை கவிழ்த்து வைத்துக்கொண்டு தண்ணீர் மொள்ளுகின்ற ஒரு அனுபவம். எனவே தேவ பிள்ளைகளே, தேவன் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையின் பிடியிலிருந்து விடுதலை அடைந்து தேவனுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனையை நாம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வாதங்களின் சிகரத்தை எட்டலாம். ஏனென்றால் தேவ உறவு, தேவ ஐக்கியம், தேவ வழிநடத்துதல், தேவ கிருபை ஆகிய அனைத்தும் தேவனுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தையின் பின்னணியோடு தேவனை தேடுகின்றவர்களின் வாழ்க்கையை நோக்கித்தான் வரும் என்பதை உணர்ந்து வாழுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.